Hi guys, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மீடியாவை பற்றி பேச போகிறோங்க.
hi.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாள் நடந்த சம்பவத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஜாலியாக போயிடலாமே.
இப்பவே கண்ணை கட்டுது.
ம்.
ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Happy Sunday.
Okay Satish, இப்போ ரீசெண்டாக பார்த்தோம்னாக்கா ஓகேவா, நம்ம தலைவர் எடுத்துக்கலாம்.
சொல்லுங்க. ம். தலைவர். நம்ம தலைவரா?
நம்ம தலைவர்
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா
ம்.
அவர் வந்து ரீசெண்டாகவும் சரி, இதுக்கு முன்னாடியும் சரி, மைக் எடுத்து யாரோ ஒருத்தர் வந்து குத்தி காட்டுற மாதிரியே இருக்குது.
ம்.
அவங்க வந்து ஏதோ தப்பு சொல்கிற மாதிரியே இருக்குது.
ம்.
ஆனாக்கா மற்ற இன்டர்வியூவில் கேட்கும் போது இல்லை நாங்கள் அவங்களாம் சொல்லணும், நான் வந்து பொதுவாக சொல்லணும்னு சொல்லிட்டு சமாளிச்சிடறாரு.
ம்.
நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. எதிர்கட்சிக்காரரை பார்த்து கேட்கிறேன், அரசியல் நடத்துறியா அராஜகம் நடத்துறியா?
இது என்ன காரணமாக இருக்குது, ஏன் இப்படி பண்ணுறாருன்னு தெரிய மாட்டேங்குது இவர்.
இல்ல, நீங்க கேள்வி கேட்கும் போதே தெரியுது பார்த்தீங்களா?
ஆ ஆ சமாளிச்சிடறாரு அவர்.
சமாளிச்சிடுறாரு அப்படின்னு ஒரு வார்த்தை போட்டு விட்டீங்களே, இதெல்லாம் நியாயமா?
அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காருல்ல அவர்.
இப்போ என்னன்னா, அவர் வந்து யாரையும் வந்து கார்னர் பண்ணி சொல்லலை.
சரி, ஆமாம் ஆமாம். ம் ஆ ஆமாம் ஆமாம்.
ஒரு ஆடியோ லான்ச் போச்சு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதுவும் வந்து சொன்னார். பட் அதுவும் இன்னும் இந்த ஆக்டரை பற்றி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி இவங்களா பேசுவாங்கன்னு அந்த மேடையிலே சொன்னார்.
ம் ம் ம்
அது ஒரு மாதிரி ஃபேன்ஸாக வந்து சண்டை போட்டுக்கிட்டு அது ஓடிக்கிட்டு இருந்துச்சு கொஞ்ச நாள். அப்புறம் அதை விட்டுட்டாங்க.
ஆமாம்
இப்போ நேற்றோ முந்தா நேற்று நடந்தது வேட்டை ஆடியோ லான்ச்சு,
Is it?
ஆமாம். ஓ சரி, ஆமாம் ஆமாம்.
அன்னைக்கு பேசுனாங்கன்னு சொல்லிட்டு நேற்றுலேருந்து அதெல்லாம் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்துச்சு.
அதில் தான் இல்லை. ஆ ஆ ஆமாம்
என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தா, இங்கே இருக்கிறவங்க நம்ம நார்மல் மனுஷங்க இருக்காங்கல்ல,
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஆமாம்.
சாதாரண மனுஷங்க நடுவில் சகுனி கூட்டமும் ஒன்று இருக்கே, அது அவனுங்களை சமாளித்து வாழணும்னா நம்ம கொஞ்சம் நல்லவனாக இருந்தால் பத்தாது, சாமர்த்தியமாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதுதான் பாருங்க. ம்.
பின்றால நிறைய போடுறான்டா.
இது இது எதுக்கு சகுனி கூட்டம் அதெல்லாம் இவர் எதுக்கு சொல்லணும்?
ஒரு ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்கிறாங்க.
நார்மலாக அவர் இன்னும் எல்லாத்துக்கூடயுமே வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு.
போய் கேட்டுன்னு வந்துடுறோம்.
சீக்கிரம் சட்டு முட்டுன்னு வாங்க. எங்கே
அவர் வீட்டில் இருக்கார், அப்படியே ஷூட்டிங்கில் இருக்கார், அவ்வளோதான். இவருக்கு அதிகமாக வெளியே என்ன பற்றி தெரிய போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது.
அதாவது இது நாள் வரைக்கும் அவர் அங்கேருந்து அவரே சொன்னார், நான் எதுவுமே தெரியாமல் ட்ரெயின் பிடிச்சி வந்தேன் அப்படின்னு சொல்லி ஆடியோ லஞ்சில் சொல்லியிருக்காரு.
ஆமாம். ம் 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 ம்.
அவருக்கு எதுவுமே தெரியாம வந்தப்போ அவர் சந்தித்த மனுஷங்கள்லாம் வந்து இப்போ சொல்லியிருப்பார்.
ஓ, அப்போது சந்திச்ச மனுஷங்கள இப்போ மேடையில் பேசுகிறாரு.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஆ,
அந்த மாதிரி இப்போ இருக்காங்கல்ல அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருப்பார்.
அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் நான் கேள்விப்பட்டேன் அவர்கிட்ட.
ம்.
எருமை புடிச்சு முழுக்கல மாதிரி இல்லடா சிக்கிட்டு நான் எப்படி தப்பிக்க போறனோ?
அவர் மேடையில் தான் பேசியிருந்தாரு.
ம்.
இந்த பணம் வந்து பணத்தை பின்னாலாம் யாருமே ஓடாதீங்க, எதுக்குங்க பணம், நம்ம கடைசி காலத்தில் கூட வரப்போகுது,
பேசும்போது அதை நாம படுத்துறது. ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
அதெல்லாம் கூட வராது தான். இருந்தாலும் இப்போ தேவைக்குங்கிற ஒரு பணம் தேவைப்படுது இல்லையா? இது எதுக்கு அவர் வந்து பணமே தேவையில்லைன்னு சொல்லணும்?
நீங்கள் கேட்குறது நியாயமான கேள்வி தான்.
ஆ
பணம் தேவை, இப்போ தேவை, வாழ்கிறதுக்கு கண்டிப்பாக தேவை.
ஆமாம்
அது இல்லைன்னா வாழ முடியாது.
Is it?
ஆமாம்.
ஆனால் அவங்க வந்து எப்படி எப்படி ஏன் அப்படி சொன்னாருன்னு எனக்கும் கொஞ்சம் இதாக தான் தெரியுது.
அதான் பணம் தேவையில்லைன்னு சொன்னால் இவ்வளோ பேர்.
ஏன்னா வந்து எப்படி சொல்கிறது, அது சொல்கிறவங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா பணக்காரங்களாக தான் இருப்பாங்க.
பணம் இல்லை, பணம் தேவையில்லை, அது பின்னாடி ஓடாத அப்படின்னு உன்னை ஒருத்தன் சொல்றான்னா அவன்கிட்ட ஜாஸ்தியா இருக்கும்.
பணம் தேவையில்ல. ம் ம் ம்.
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
சிட்டா இல்லைன்னா உங்க முன்னால எல்லாம் உத்தியோகம் பார்க்க முடியுமா?
ஆமாம், அதே அவர் சொல்லிட்டாரு.
நீ அதை நம்பிட்டு முட்டா பையன் மாதிரி ஓடக்கூடாது,
பொதுவாக சொல்கிறேன்.
புரியுதா? அது அவரை சொல்லலை நாங்கள்.
பொய் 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 பொய்.
பொதுவாகவே இந்த மாதிரி குரூப் நிறையா இருக்கு.
ம் ம்.
அம்மா, அடக்க முடியலையே, அடக்க முடியலையே.
ஆமாம், பணம் தேவைதான். தலைவரே சொல்றாரு பணம் தேவையில்லை, பணம் தான் தூக்கி வேலையாக தூக்கி போடுறா அப்படிலாம் தூக்கிலாம் போட்டுறாதீங்க.
அப்படிலாம் நம்ம வந்து அப்படி எடுத்துக்க கூடாதுடா,
அவர் அவ்வளோதான், அடுத்த வேலை கஞ்சிக்கு சிங்கி தான் அடிக்கணும்.
சிங்கிதான் அடிக்கணும்
மனுஷன் அவங்க ஒரு ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்கிறாங்களே.
அந்த மாதிரி.
ஓகே. ஸோ
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஆமாம் ஆமாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு மேட்டரில் சொல்லும் போது கொஞ்சம் அவாய்ட் பண்ணி, ஏன்னாக்கா இல்லாதவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க.
அது கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம் அவரு. ம் ம் இது இந்த மேடன்னு இல்லை, அவர் எங்கே பேசும்போதும் மேக்ஸிமம் அந்த பணத்தை பற்றி பேசும்போது அப்படிதான் சொல்லுவார்.
ஆமாம் ஆமாம். ஏன்னா அந்த பிளாட்ஃபாரத்தில் வந்து இருக்கவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஆமாம்.
அவங்கெல்லாம் பணம் கண்டிப்பாக ஒரு வேளைக்காவது பணம் சாப்பிட்றதுக்கு தேவைப்படுது.
ம்
ஆமாம், நீங்கள் வந்து பொதுவாக மேடையில் வந்து எல்லாருமே வந்து கை தட்டணுங்கிறதுக்கோசரம் ஈஸியாக சொல்லிட்டு பேசிட்டு என்ன வேணாலும் பேசுவீங்க. ஆனால் பொதுமக்கள் வந்து அது பாதிக்கக்கூடாது.
ம்
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான்.
ஓகே.
கரெக்டாக சொல்கிறாரு. நிறைய அடிபட்டிருப்பார் போல் இருக்கே.
ம், அப்படி அதெல்லாம் பண்ணி காசுக்காக நாமளும் ஓடிக்கிட்டு இருக்கோமே
Correct correct.
அப்படிங்கிற மாதிரி. ஓகே, அடுத்த சரி, ஓகே, அவரை பற்றி விட்டுறலாம்,
நீங்க கிளம்புங்க அண்ணா, கும்மி அடிச்சுட்டு போயிடாதீங்க. கிளம்புங்க ஐயா, கிளம்புங்க ஐயா.
ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ நான் கேள்வி கேட்குறேன்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
சரி கேளுங்க.
எல்லா டைமும் இவரே கேள்வி கேட்பாராம். எது எப்படி நீங்களே பாம்பு வைப்பீங்க, நீங்களே எடுப்பீங்க, அப்போ நாங்கள் எதுக்கு அந்த மாதிரி.
ஓகே ஓகே ஓகே, சரி நீங்கள் கொஞ்சம் கேளுங்க.
இப்போ நாம கேள்வி கேட்போம்.
சரி கேளுங்க பார்ப்போம் என்னதான் சொல்கிறாரு.
சரி, எங்களை வந்து இவ்வளோ நோட் பண்ணி கேட்டீங்கல்ல, இப்போ நாங்கள் கேட்குறோம்.
ஆமாம், கேளுங்க.
என்ன குறுகுறுன்னு பாக்குற?
அந்த பக்கம் போனால் அவங்களுக்கு ஒரு உருட்டு, இந்த பக்கம் வந்தால் இவங்களுக்கு ஒரு உருட்டுங்கிற மாதிரி.
ஆ ஆ தெரியுது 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 தெரியுது.
தலைவர் படம் பண்ணால் தலைவர் தான் என் பெஸ்ட்டு ஃபேனு, அதாவது தலைவருக்கு நான் பெஸ்ட்டு ஃபேனு.
ஆ ம்.
தளபதி படம் பண்ணால் தளபதிக்கு நான் பெஸ்ட்டு ஃபேனு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான்.
யோ, அப்போ நீ யாருக்கு தான் ஃபேனு சொல்லியா நீ, உண்மையை சொல்லியா நீ அப்படிங்கிறது.
எனக்கு அதான் அதான் இந்த பக்கம் ஒரு திருப்பு, அந்த பக்கம் ஒரு திருப்பு.
அந்த பக்கம் ஒரு திருப்பு, இவர்கிட்ட வாங்கின காசுக்கு இவர்கிட்ட ஒரு குத்து, அவர்கிட்ட வாங்கின காசுக்கு அவர்கிட்ட ஒரு குத்து.
தெரிஞ்சிருக்கு, நம்ம யாரை சொல்றதுன்னு தெரிஞ்சு ராக் ஸ்டார்.
நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன்.
சரி, அதுதான் சொல்றீங்க, ஓகே.
ஏங்க இப்படி பண்றீங்க?
மியூசிக்காச்சும் போடலாம்ல டிஃப்ரெண்டா.
ஏங்க ஆரம்பத்துல இப்போ வந்து பிடி காப்பி அடிச்சு காப்பி மாதிரி காப்பி காப்பி கேட்டா இருந்தாக்கா நம்ம சொல்லணும்.
ம் ம்
ஆரம்பத்துலேருந்தே அவர் இருக்காருங்க. அதனால வந்து பழகிடுச்சு அவருக்கு. நம்ம என்ன தான் கழுவி ஊற்றினாலும் அவர் அந்த பக்கம் கொட்டிட்டு போயிட்டே இருப்பாருங்க. நான் போடுவேன்டா, நீங்கள் கேட்டு தாண்டா ஆகணும் மியூசிக்கு.
இது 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 அவரு மேலே மட்டும் சொல்ல முடியாது.
ம்
இப்போ ரீசெண்டாக ஒரு பாட்டு ரிலீஸ் ஆச்சு, அது என்ன லைனு, அதில் தத்துவம் என்ன இருக்கு,
என்ன பண்ணா தேவராவா?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
அது படத்தோட வருதா?
ஆ ஆ
படம் வரும்போது கூட நீங்கள் போய் பாருங்க, அது படத்துக்கும் அந்த பாட்டுக்கும் சம்மந்தமே இருக்காது மேக்ஸிமம்.
ஆமாம்.
அப்படிதான் ஒன்று வச்சிருப்பாங்க. பாட்டுங்கிறது எப்படின்னா, பாட்டு கேட்கும் போதே நம்ம மைண்டில் ஓடணும்.
சாத்தி ஆசராசாத்தி.
ஓ, இந்த சீனில் தானே இந்த பாட்டு வருது, இந்த பாட்டில் இந்த மாண்டேஜில் வருது இல்லைன்னு ஓடணும்.
ஆமாம்
அவ்வளோ ரிலேட்டபுளாக இருந்தால் தான் அது படத்தோட வரும்.
ஆமாம் ஆமாம்.
சும்மா அங்கே இருக்கிற பாட்டு இங்கே இருக்கிற ஆல்பம் சாங் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் அடிச்சு விட்டு போட்டு கலைச்சு அடிச்சு இது பண்ண எப்படி இருக்கும், அந்த மாதிரி பண்ணி வச்சா எப்படிங்க?
எல்லாத்தையும் அதான் அதோட கண்டிப்பாக ரொம்ப மோசமாக தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆ ஆ
இவருக்குன்னு ஒரு டீம் இருக்காங்களாம். அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா, அமெரிக்காவில் இந்த மாதிரி ரேப் சாங்ஸ்லாம் ரிலீஸ் ஆகுது இல்லையா, அதுவும் புதுசுலாம் இல்லை, புதுசாக கண்டுபிடிச்சாங்க.
ஆ ஆ
நம்ம ஆளுங்களாம் இங்கிலீஷ் பாட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால ஒரு பழைய சாங்லாம் எங்கெங்கே இருக்கோ ஹிட்டான சாங்லாம் எடுத்துகிட்டு வந்து அதுக்குன்னு ஒரு ஆளுங்க ஒரு 10 பேர் வச்சிருக்காரு.
ஆ
அவங்கெல்லாம் வந்து அவங்களோட வேலையை இதுதான், வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு இன்டர்நெட்டில் வந்து பழைய சாங் ஹாலிவுட் சாங் எது இருக்கோ அது திருடி எடுத்துகிட்டு வந்து இவர் வந்து தமிழ் படத்துக்குலாம் மியூசிக் போட்டுட்டு இருக்காராம்.
ம் ம்
நம்ம ஆளுங்க அதையும் கண்டுபிடிச்சிட்டு இருக்கானுங்க.
இது
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
இது யாரு உங்களுக்கு சொன்னது?
இல்லைங்க, அதை வந்து ஒருத்தன் சொல்லிக்கிட்டு இருந்தான், யூடியூப்ல இருந்தா நல்ல பையன், அவன் சொல்லிட்டு இருந்தான், இவன் வந்து தமிழ் படத்தில் பழைய படத்தெல்லாம் எடுக்கிறதுல ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டாங்கன்ட்டு ஹாலிவுட் படத்தை வந்து எடுத்துகிட்டு வந்து மியூசிக் போட்டு எல்லாத்துக்கும் சப்ளை பண்ணுறாராம்.
பாத்தீங்களா? ம். இல்லை, ஆனால் அவர் பிளான் பண்ணி பண்ணுறாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. பட் அவர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கேட்ட மாதிரி ஒரு ஃபீலே இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால தலைவர் பார்த்தாருன்னா, அதாவது தலைவர்னா மியூசிக் தலைவரை சொல்கிறேன், ராக் ஸ்டார் அவரை சொன்னோம்னா நல்லா தான் போடுறாரு.
ம். கஷ்டம்.
ப்ளஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக புதுசாக யூனிக்காக ஏதாவது பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அந்த ரத்தம். ஆமாம் ஆமாம். அந்த கீ கையன் அந்த
சீரியஸாக கலாய்க்க சொல்லலை, சீரியஸாகவே. ஏன்னா ரொம்ப வருஷமாக நாங்கள் மட்டும் பேச கிடையாது, தமிழ்நாடே பேசுது.
ம் பேச்சு அப்படி இருந்தும் நீங்கள் வந்து காலரை தூக்கி விட்டுட்டு.
இதில் வருவானுங்க, இப்போ வருவானுங்க கமெண்ட்ல வருவானுங்க, தற்குரிசு வருவானுங்க.
ஆமாம் ஆமாம். ஏய், அவன் போகிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா?
ஓ அந்த என்ன தெரியுமா அப்படி இப்படின்னு பேசுவான்.
அதுதான் அதான்.
2K கிட்டு அப்படிதான் பேசுவான்.
ஆமாம் ஆமாம். ஒரு கீபோர்டு எடுத்து மியூசிக் போடுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, நீ ஈஸியாக பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் வருவாங்க.
எல்லாம் 2K கிட்டும் கிடையாது, சில பேர் இருக்காங்க, அவனுக்கு மட்டும் வந்து கமெண்ட் பண்ணுவானுங்க பேர், அந்த தலைவரை பற்றியா பேசுறியா அப்படின்னு.
ஆமாம். அது கழுவி ஊத்துறதுனே ஒரு குரூப் இருக்குது கமெண்ட்ல.
ம்
எவன் அவன் தப்பாக பேசுகிறான் அவனெல்லாம் கழுவி ஊத்துறான், நல்லா பேசுறான்னு கழுவி ஊத்துறான் அப்படின்னு ஒரு குரூப் இருக்குது கமெண்ட் பண்ணுறதுக்குன்னு. அந்த குரூப்பை தான் முதல்ல ஒழிக்கணும்.
ம்
இன்னொருத்தர் திருடி மியூசிக் போகிறான்னு சொல்லி அதை தான் கேட்குறானுங்க.
இல்லை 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 இல்லை, அவங்ககிட்ட சந்தேகமாக இருந்தா தேவாரா சாங் ஒன்று இருக்கு, அந்த பாட்டையும் இப்போ வந்த மனசுலாயா பாட்டையும் கேட்டு பாருங்க, ஒரே மாதிரி இருக்கும், ஒரே மாதிரி டியூன்.
ஐயோ, அது வேற லெவலுங்க. அது வேற லெவல். நானே பார்த்து அசந்து போயிட்டேன். அப்படியே தூக்கி போட்டுருக்காரு.
ஆமா, காப்பி பண்ணதை பார்த்து அசந்து போயிருக்காராம் தலைவர்.
அது அப்படிங்கிற மாதிரி இருந்தா கூட பரவாயில்ல.
இதுல பியூட்டி என்னன்னா, தேவாராக்கு முன்னாடி தேவாரால வந்தது வந்து லியோவோட பிஜிஎம்
ஓ அப்படியே.
பேடாசுமான்னு ஒன்று வந்துச்சு பார்த்தீங்களா, அதுல இருந்து அந்த தேவாரா பாட்டு வந்துச்சு,
ஆமா, பேடாசமா. இப்போ தேவாரத்துல இருந்து வேட்டையனுக்கு போயிருக்கு.
வந்துருச்சு, வேட்டைன்னு வந்துருச்சு. அதுல இருந்து அடுத்து வந்து 69 அந்த படத்துக்கு வந்துடும் ஏதாவது ஒரு பாட்டு.
இப்போ இந்த ரெண்டு படத்துக்கும் இதுக்கு முன்னாடி வந்த படத்தை தூக்கி அதுக்கு போடுவார்.
ஆமா,
ஏன்னா இதுலேருந்தே அப்படியே போட கண்டுபிடிச்சாங்க. ஏற்கனவே கண்டுபிடிச்ச தேவாரத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க வேட்டைக்காரன்.
கண்டுபிடிச்சிருவாங்க. ஆமா ஆமா, வேட்டைக்காரனா, வேட்டைக்காரன் விஜய் படங்க.
வேட்டை வேட்டை.
அப்பெல்லாம் aniruth வரவே இல்லை.
Okay okay. என்னன்னாக்கா இப்போ வேட்டையன் ஓகேவா, வேட்டைக்காரனே போகுதுங்க, வேட்டையன். ஓகே, வேட்டையன் படத்துல வந்து இப்போ தேவாரம் படமும் கனெக்ட் ஆயிடுச்சு.
ம் சாரி.
அதனால வேற எந்த படத்துக்கும் கனெக்ட் பண்ண மாட்டார். இதுக்கு முன்னாடி போட்ட படத்துல இருந்து எடுத்து அடுத்த படத்துக்கு போடுவார். வேணா பாருங்க.
நான் சொல்கிறது உண்மையாக தான் இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் அடுத்தது வேற ஒரு விஷயத்துக்கு போயிடலாம்.
ம்
போதும், நம்ம ராக் ஸ்டாரே கழுவி ஊற்றுனாக்கா நல்லாவே இல்லை. போதும், கழுவி ஊற்றுன வரைக்கும் போதும்.
நம்ம எங்க கழுவி ஊற்றணும், இருக்கிறது தாங்க சொன்னோம்.
நான் சொன்னதை வச்சு ஆமாம், சாரி சார், நான் இருக்கிறது தான் சொன்னேன்.
கழுவி ஊத்துறது வேற, வேணும்னே இன்டென்ஷனாக பேசுறது வேற. நாங்கள் இருக்கிறது தான் சொன்னோம்.
கமெண்ட்டில் கழுவி ஊற்றிடாதீங்க, ஓகேவா?
அவன் கழுவி ஊத்துறோம் கழுவி ஊத்துனா இப்படி வாங்கி இப்படி போயிட்டே இருக்க வேண்டியது, அவ்வளோதான்.
ஓகே, சரிங்க. ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு போயிடலாம். வேணாம், வரைக்கும் பேசணும்னா போதும். ஏன் நடக்கிறது இன்னும் நடந்துட்டு தான் இருக்குங்க. யாரும் கேள்வி கேட்க முடியாது. கேள்வி கேட்டாலும் அரைச்சமாக தான் அரைச்சிக்கிட்டு இருப்பாங்க, அது ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம நெக்ஸ்ட்டு இப்போ கொஞ்ச காலமாக சமீபமாக ஒரு ஆள் வளம் வந்துக்கினே இருக்கிறாருங்க.
ஆத்தாடி ஆத்தா.
அதெல்லாம் பார்த்து நல்லா ஜீரணிக்கவே முடியல. ஒவ்வொருத்தன் கஷ்டப்பட்டு இருக்க ஒருத்தன் கஷ்டப்பட்டு உயிர் பணைய வச்சு உசுரெல்லாம் கொடுத்து ரீல்ஸ்லாம் போட்டு எதுவோ வாங்கணும்னு ஆசைப்பட்றாங்க.
யார் அவரு?
ஆனால் அவன் ஜாலியாக வந்து இப்படி உக்காந்து என்னமோ பண்ணுறாரு, இப்படி இன்னமும் இப்படி பண்ணுறாரு, இன்னும் சிரிக்கிறாரு, தொப்பையை காட்டுறாரு. ஸோ என்னால் முடியலைங்க. அதுக்கெல்லாம் ஒரு தீர்வே கிடையாது. இந்த முடியல. யூடியூப்பை செல்லு ஓப்பன் பண்ணி யூடியூப் ஓப்பன் பண்ணாலே அவங்க முகம் தாங்க வருது, ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. இதை பற்றி நீங்கள் ஏதாச்சும் சொல்லுங்க. இதெல்லாம் இப்போ நடந்துட்டு இருக்கிறது கேள்வி கேட்க மாட்டேங்கிறா ஏங்க சொல்லுங்க.
அதுக்கு என்னால் எதுவும் பேச முடியாதுங்க, அதனால தான் தலையை குனிஞ்சுக்கிட்டேன்.
இதெல்லாம் இப்போ இத்தனைக்கும் இந்த வீடியோலாம் பார்த்து நாங்களே பேச முடியாமல் தாங்க இருக்கிறோம். ஏங்க தான் இப்படி பண்ணுறீங்க? திறமை
இல்லைம்மா அது வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, மக்கள் வந்து ரசிக்கிறாங்க.
வந்துட்டார் பார்த்தீங்களா?
நான் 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 பண்ணுறது வந்து
ஏம்மா வந்துட்டார் பாருங்க.
அது வந்து என் தலைவன் தங்க தளபதி அவர் வந்து அவ்வளோ மரியாதையாக வாமா போமான்னு தான் ஒரு பையனையே கூப்பிடுவார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எல்லா இன்டர்வியூலும் கேளுங்க. இல்லைம்மா, அது வந்து பார்த்தீங்கன்னா அப்படிதான் பேசுவார். பட் ஆனால் அவர் தெரிஞ்சுதான் பண்ணுறாரு, நமக்கு தெரியும். பட் அது அவருக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்காரு.
ஆனால் அது சொல்கிறாரு, ஆக்டிங்க நான் 100% கொடுக்குறேன். விக்ரம் சிவாஜி கணேசனுக்குலாம் போயிடுறாரு அவரு.
இல்லை இருக்கிற டாப் ஆக்டர்ஸ் எல்லாத்தையும் தாண்டி நான் தான் தமிழ் சினிமா காப்பாற்ற வந்தேன்னு வேற தலைவர் சொல்றாரு.
ஆமாம், அதான் எனக்கு நம்ம சிவாஜிக்கு டஃப் கொடுப்பேன் அப்படின்னாரு இல்லையா? என்னால் சத்தியமாக தான் ஏற்றுக்கவே முடியாது. அதோட விக்ரமுக்கு எல்லா ஆக்டருக்கும் டஃப் கொடுப்பேன். நம்ம தனுஷ் சார்லாம் வந்து 7-8 சீன் நடிச்சு
இல்லைம்மா நீங்கள் தப்பாக பேசுறீங்க. இப்போ வந்து என்னன்னா, தளபதி அரசியலுக்கு போறாரு. அவர் இடத்த வந்து தமிழ் சினிமாவை காப்பாற்றுறதுக்கு யாரா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது மக்கள் என்னை கூப்பிடுறாங்க அப்படின்னு இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த ஒரு இன்டர்வியூவில் வந்து நான் பார்த்தேன்.
அப்படிங்கிற இதெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம்?
பார்த்தோன்னே எனக்குலாம் புரிஞ்சு போச்சு. எப்படியோ அந்த அந்த அவர் நடிக்கிறதுக்குள்ளே நான் எப்படியாவது போயிட்டேன்னா பரவாயில்ல, அதை பாத்திரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு இது இருக்கு.
கொஞ்சம் கூட அசிங்கப்படாமல் பேசிட்டாரு. எப்படி அவரால் அப்படி பேச முடியுதுன்னு தெரியல எனக்கு. 7 டேக் 8 டேக்கு வாங்குற பெரிய பெரிய ஆளுங்கன்னா நான் ஒரே டேக்கில் பண்ணிடுவேன் அப்படிங்கிறாரு. லாஸ்ட்டாக அதே தான் பர்ஃபெக்ஷன் வேணுங்க.
ஒரே டேக்கில் யார் வேணா பண்ணலாங்க, பர்ஃபெக்ஷன் வேணும். கரெக்டாக அந்த சீனை பார்த்தோன்னே நமக்கு அழுவுற சீன் பார்த்தோன்னே அழுவு வருது அப்படின்னா அந்த அளவுக்கு அவங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம்.
அதே தாங்க.
சும்மா பேசி ஏய்
டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
நானா ஏய் அப்படின்ட்டு போறது இல்லை.
அதை விட அந்த வல்லவன் சிம்புது இந்த ரத்தடி பண்ணுவார் இல்லையா, பண்ணாரு. பார்த்துட்டு என்னையா பண்ற, அதுவும் அந்த பாட்டு தான். அவன் பாட்டு ஒடுக்கு போய்கிட்டு இருக்கான், அவனை கண்டுபிடிச்சனால இருக்கேன்.
ஏ முடியா போயிருச்சியா போயிருச்சு அப்படி.
என்னால முடியல. நான் ரெண்டாவது என்ன இப்படி சொல்றாருன்னு சொல்லிட்டு ரெண்டாவது அந்த வீடியோ பார்க்கும்போது தெரிஞ்சு அவன் உண்மையிலேயே ஒன்றுக்கு போயிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கான். அவனை அப்படி பிடிச்சிக்கிட்டு மூக்குல இருந்து சிந்தி சிந்தி போட்டுக்கிட்டு இருக்காரு. எனக்கெல்லாம் பார்த்து இதுதான் ஆக்டிங் ஆயாரு அப்படிங்கிற மாதிரி ஆகி என்ன பண்றது, திறமை இல்லாதவங்க தான் வாய்ப்பு கிடைக்குது.
இதுல என்னன்னா நம்ம ஆளுங்க யூடியூபர்ஸ் கூப்பிட்டு வச்சு இன்டர்வியூ பண்றாங்க.
அதே தான் அந்த கொடுமை என்னன்னு சொல்றது.
இதெல்லாம் நியாயமாயோ?
எல்லாம்
தெருவில் சுத்திட்டு இருக்கான் சான்ஸ் கேட்டு அப்படி இருக்கானுங்க.
அதே தான்
அப்படி இல்லையா வீடியோ பண்ணியாச்சும் எப்படியோ வந்துடலான்னு அவன் தத்ரூபமாக படத்தில் வர்றது எப்படியோ அந்த அளவுக்கு சீன் ரெடி பண்ணி போட்டுட்டு இருக்காங்க ரீக்ரியேஷன்ஸு.
அதே தான்.
அவன்லாம் கூப்பிட்டு நீ இன்டர்வியூ பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, இன்டர்வியூ கூட பண்ண வேணாயா, இந்த மாதிரி பசங்க பண்ணுறாங்கன்னு உன் சேனலில் பேசும்போது ஒரு வார்த்தையை விட்டா கூட அவங்க சேனலுக்கு போயிருக்கும் சப்ஸ்கிரைபர்ஸ் கொஞ்சம்.
நிறைய பேர் ஆல்பம் சாங்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து பண்ணணுன்ட்டு ஏங்கிட்டு இருக்கிறவங்களாம் இருக்காங்க. இவரை வச்சு ஆல்பம் சாங்லாம் வேறு ரிலீஸ் பண்ணிக்கிறீங்க, பணம் செலவு பண்ணி.
அவர் ஹீரோவும் நடிக்கிறாருங்க, நீங்கள் வேற.
ஐயா என்னங்க இதெல்லாம் கொடுமை. ஐயோ, ஹீரோக்கு வந்த சோதனையா, தமிழ் சினிமாவுக்கே சோதனை தாங்க. யூடியூப் திறந்தாலே வேதனை தாங்க.
இவர் என்ன ஒரு டிஆர் மாதிரி பேசுறாரு, சோதனை தாங்க வேதனை தாங்க.
என்ன பண்ணுறது, பார்க்கும்போது தான் கடுப்பாக. கஷ்டப்பட்டு வீடியோ ஒரு வருஷம் 2 வருஷம் 3 வருஷமா போடுறோம். நம்மளுக்குலாம் 10 வியூஸ் தாண்ட மாட்டேங்குது. வந்த உடனே எம் கணக்கில் பில்லியன் கணக்கில் போயிட்டு தான் என்னங்க பண்ணுறது?
இல்ல இல்ல, இது பேரு எரிச்சல், இது நோ.
இல்லை இருக்குதாங்க செய்யும். ஏன்னா வந்து ஒன்றுமே பண்ணாமல் போட்டால் பரவாயில்ல. நான் 5-6 வருஷமாக போட்டுட்டு இருக்கும்போது கஷ்டப்பட்டு தாங்க போடுறேன். ஒரு நாள் 2 நாளாவது ஒரு வீடியோக்கு இது வந்து வியூஸே வரலனாக்கா கஷ்டமாக இருக்கா இல்லையா?
இல்ல இல்ல, இதுக்கு முன்னாடி பேசுனது ஓகே, உங்களுக்கு வரல அவனுக்கு வருதுங்கிறதால நீங்க பேசக்கூடாது.
இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான்.
என்ன பண்றது, ஆதங்கத்தை வந்து அடக்க முடியல பீடிக்கிட்டு வர்றப்ப
ஒருத்தரும் அவ்வளோ வந்து அவர் மேல அன்பை காட்டுறாங்க பாத்தீங்களா? அண்ணன் கூட எப்படி காட்டினாருன்னு இப்போ அவரை மீறி வார்த்தைகள் வந்து கொண்டு இருக்கிறது.
முடியலைங்க என்னால். ஆனால் இது மூலியமாவே இன்னும் கொஞ்சம் ஃபேமஸ் ஆவாருங்க அவரு. இது மூலியமாவே இன்னும் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மளே வந்து பேசியே வந்து இந்த
ஆமா, நம்ம சேனல்ல பாக்குறதே 4 பேரு, இதுல ஃபேமஸ் வேற அவர் ஆவாரா?
அந்த டாக்டர் திவாகர்னு சொல்லியே நம்ம வந்து அவரை ஃபேமஸ் படுத்தி தான் நம்ம விட்டுட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். என்னமோ பண்ணிட்டு போங்க, ஒன்றும் முடியல சரி சொல்கிறதுக்கு இல்லை அதை பற்றி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் சைவமா அசைவமா?
ம் நானும் செய்வாங்க, நீங்க வேற.
சைவமா?
ம்
ஆறாறு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
நீங்கள் வந்து இப்போ சிக்கன் பார்த்தாலே உங்களுக்கு பிடிக்காது.
ம்
ரோட்டு கடையெல்லாம் அந்த பக்கம் போக மாட்டீங்களா?
நோ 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 no.
என்னங்க சத்தியமாக பிடிக்காதா?
ம் ஆஹா ஆஹா
முட்டை ஏதாவது எதுவுமே சாப்பிட மாட்டீங்களா? சரி, ரீசெண்டாக திருப்பதிக்கு போயிட்டு வந்தீங்களா?
ஆஹா, நான் வீட்டில் போயிட்டு வந்தாங்க.
ஓ, அந்த லட்டுலாம் வரவே இல்லையே வீட்டுக்கு.
வீட்டிலனா பக்கத்து வீட்டில் போயிட்டு வந்தாங்க. அதெல்லாம் 2 கொடுத்தாங்களே.
2 கொடுத்தாங்களா? 2 என்ன பண்ணீங்க?
ஆ, சாப்பிட்டு அடிச்சிட்டான்ல.
இப்பவே கண்ணை கட்டுத.
முடிச்சிட்டீங்க.
ஆ
எத்தனை வருஷம் திருப்பதி போயிருப்பாங்க? எத்தனை வருஷம் லட்டு சாப்பிட்ருப்பீங்க?
ஸோ ஒரு 5 வருஷம் போயிருப்பாங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
5 வருஷம். இப்போ ரீசெண்டாக அதில் வந்து என்னது ஆட்டு கொழுப்புலாம் கலக்கிறாங்கன்னாங்களே,
ம்
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
முட்டை இது அது லட்டுல தாங்க கலந்துருக்காங்களா? அதுக்கு என்னங்க பண்ணுறீங்க?
வாந்தியா? நானெல்லாம் சாக்கரைக்குள்ளேயே ஒரு மாமாங்கம் கூடு கட்டி வாழ்ந்த வித்தைக்காரன்.
இப்போ பண்ணி என்ன பிரயோஜனம்? எல்லாம் உள்ள போய் ஜீரணமாகி அது ஒரு பங்கா வயிற்றுக்குள்ள வளர்ந்துக்கிட்டு தாங்க இருக்கும்.
அது போயிடுச்சு.
அதுக்குள்ள என்னங்க பண்ணீங்க?
ஐயோ ஐயோ,
நிறைய பேர் வந்து சைவம் தான் சாப்பிடுவோம், அசைவம் தொடவே மாட்டேங்கிறவங்க எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சினாக்கா இதுதாங்க. இந்த லட்டுல போய் அந்த ஆட்டு கொழுப்பை கலந்து ஏங்க தான் இப்படி ராவடி பண்ணி மாட்டு கொழுப்பா, சாரிங்க, ஆட்டு கொழுப்பா பிரச்சனை இல்லை, சாப்பிடுவாங்க இப்போ ஆட்டு கொழுப்பை.
ஆட்டு கொழுப்பு இல்லைங்க, மாட்டு கொழுப்பு. மாட்டு கொழுப்பு, பன்றி இறைச்சி, பன்றி கொழுப்பு, அப்புறம் அதை என்ன சொன்னாங்க, அசுத்தமான நெய், இதெல்லாம் சேர்ந்து இதாக இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ஏங்க பன்றி கொழுப்பா? பன்றி பன்றி
மீனோட எண்ணெய், மீன் பொரிச்சது இருக்குல்ல எண்ணெய், அந்த எண்ணெய்,
ஆமாம்,
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. ரிப்போர்ட்டில் வந்திருக்காமே.
மாட்டு கொழுப்பை கலக்கி பன்னி கொழுப்பை கலக்கி அவன் பாவிகளா எல்லாம் சைவம்லாம் வந்து விரும்பி விரும்பி சாப்பிட்டாங்க. எல்லாம் போக வேண்டியதுதான். என்னங்க போங்க, ஏன் எது இதில் கலப்படம் பண்ணுவார்? இதுக்கு மேலே திருப்பதி லட்டையை வாங்கி வாங்குவான்னு நினைக்கிறீங்களா?
வாங்குவாங்கிறேன்.
லட்டை பார்த்தாலே அந்த ஞாபகம் தாங்க வரும்.
ஆமாம், அதுக்குன்னு அது லட்டுக்கு பதிலாக ஜிலேபியை போடுறான்னு சொல்லிட்டு அந்த காமெடி ஒன்று வருமா, அந்த மாதிரி ஜிலேபியை மாற்றி போடுவாங்க.
வாங்காமல் இருந்துருவாங்களா? ஆ இல்லைங்க, திருப்பதியில் கல்லா கட்டுறதே பார்த்தீங்கன்னா லட்டு தான். இப்போ அந்த லட்டை என்ன தான் பண்ண போகிறாங்கன்னு தெரியல, லாஸ் தான்.
ஆமாம், இல்லை டோட்டல் லாஸ் லாஸ்.
ஆனால் லட்டு வாங்குவாங்கன்றீங்க. ஆனால் கடவுள் கொடுத்த லட்டு நான் சாப்பிடுவோம், வாங்கி சாப்பிடுவாங்கன்றீங்க.
அதான் சாப்பிட முடியாது.
ஓகே, என்னமோ பண்ணட்டும். ஓகே, அது ஒரு பக்கம் போட்டோம்.
ம்
எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அதுக்கப்புறமேட்டுக்கு லட்டை தின்னுவாங்க.
ம்
அப்புறமேட்டுக்கு அவங்களே வந்து இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பாருங்களேன், அதெல்லாம் கொழுப்பெல்லாம் கலக்கலை, எல்லாம் வாங்கி சாப்பிடுங்க, சேல்ஸே ஆக மாட்டேங்குது அப்படின்னு
வாங்கி சாப்பிடுங்க, சேல்ஸே ஆக மாட்டேங்குது.
சேல்ஸே ஆக மாட்டேங்குது அப்படின்னு வாங்க. என்ன சொல்கிறது இல்லைங்களே. நெக்ஸ்ட் என்னங்க எழுதி வச்சிருக்கோம்?
நெக்ஸ்ட் ஒன்றும் இல்லைங்க, அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியதுதான்.
அவ்வளோதாங்க. என்னமோ எழுதி வச்சுக்க.
அதுங்களே
ஏங்க இதை பார்த்து பார்த்தாங்க படிச்சுட்டு இருக்கிறோம் நாங்கள். நீங்கள் வேற வந்து என்னமோ பார்க்கணும்னு நினச்சி கமெண்ட்ல
ஏன் முட்டா பயலுள்ளா, உங்க அறிவிலி அறிவு பேயில போவான்.
போடாதீங்க. மாட்டு கொழுப்பு கறி
தீவிர சிகிச்சை இல்லைங்க,
ஒரு ரசிகர்
இதெல்லாம் கட் பண்ணி தூக்கிடுங்க. இல்லை கட் பண்ணிருக்கு, பேசாம இருங்க.
யூடியூப்ல அவங்க.